டிட்வா புயல் வங்கக்கடலுக்குள் விலகிச் செல்லும் நிலையில் தமிழ்நாட்டில் இன்று மாலை மழை நிலவரம் எப்படி இருக்கும் என்பது குறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இப்போ விண்டி பொறுத்து நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும் இன்னைக்கான மழைப்பொழிவு? புயல் வலுவிழந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டதுனால அது எப்படி இருக்கு அதனுடைய நகர்வு?
காயத்ரி, டிட்வா புயலானது சென்னையினுடைய தெற்கு தென்கிழக்கில் 220 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது. தற்போது இந்த பகுதியில் டிட்வா புயலானது மையம் கொண்டிருக்கின்றது. புதுவையிலிருந்து கிட்டத்தட்ட 130 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பெருமளவில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இல்லை, குறைவாக தான் காணப்படுகிறது. இந்த வரைகலை விளக்கம் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த பகுதியில் அடர்ந்த சிவப்பு நிறத்தில் இருந்தால் மட்டுமே மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கும். அதே போன்ற மஞ்சள் நிறத்தில் இருந்தால் கனமழை இல்லைனா மிக கனமழை என்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக கடல் பகுதியில் மட்டுமே சற்று நிறம் அதிகமாக இருக்கின்றது. நிலப்பகுதிக்கு வரும்போது முழுவதுமாக பச்சை நிறம் அல்லது இழையில் வந்துட்டு சில மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் புதுவை, காரைக்கால் மற்றும் இந்த வடகடலோர மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்தவரை திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 2 மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது நிலவரப்படி இந்த பகுதிகள் முழுவதுமே பச்சை நிறத்தில் கூட இல்லாத மாதிரி இருக்கிறது. அதாவது மிதமான மழை கூட அந்த பகுதியில் இல்லாத அளவிற்கு தான் இருக்கின்றது. 9 மணி நிலவரப்படி தமிழகத்தினுடைய எந்த பகுதிகளிலுமே பெரிய அளவில் மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. இந்த கடலோர மாவட்டங்கள்ல புதுவை, காரைக்கால் மற்றும் சென்னையினுடைய வடகடலோர மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா ஓரிரு இடங்கள்ல மட்டும் சாரல் மழை அல்லது மிதமான மழைக்கானது வாய்ப்பு இருக்கின்றது. இன்று நண்பகல் நேரத்திற்கு பிறகு முழுவதுமாக இந்த மழை தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவாக இருக்கின்றது. அதாவது நேரம் செல்ல செல்ல தொடர்ச்சியாக இன்று மாலைக்கு பிறகு முழுவதுமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே சென்னையை பொறுத்தவரை தொடரும். அதாவது இன்று மாலை சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட 70 முதல் 30 கிலோமீட்டர் தொலைவில் விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடல் பகுதியிலேயே 70 முதல் 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த புயல் டிட்வா புயலானது நிலை கொண்டிருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பகுதியிலேயே வலுவிழந்து விடும் அப்படின்னு ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறாங்க. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஓரிரு இடங்கள்ல மட்டுமே கனமழை என்பது பதிவாகும். மற்ற இடங்களை பொறுத்தவரை மிதமான மழைதான் தொடரும். காயத்ரி.
புயல் போல மழையும் விலகிச் செல்லும் என்பதுதான் தெரிகிறது. நன்றி லிபிகா.